எல்லாருக்கும் வணக்கம். கவனிங்க, வாழ்வில் ஒரு முறையேனும் இந்தியாவின் இந்த நினைவு சின்னங்களை நீங்க கட்டாயம் பார்த்துடணுங்க, முடிஞ்ச அளவுக்கு. சரிங்களா? ஓகே. காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை அனைத்தையும் உள்ளடக்கிய பரத நாடான இந்தியா வெவ்வேறு வம்சங்கள் மற்றும் ஆட்சியாளர்கள் மூலம் எழுதப்பட்ட பலவிதமான கட்டிடக்கலை சின்னங்களுக்கு தாயகமாக இருக்குது. இந்தியா என்றாலே புராதன கோயில்கள், கோட்டைகள், அரண்மனைகள் என்றுதான் நம்ம எல்லோர் நினைவுக்கும் வரும். நீங்க ஒரு வரலாற்று ஆர்வலராகவோ, கலாச்சார ஆர்வலராகவோ அல்லது சுற்றுலா பயணியாகவோ ஏதோ ஒரு வகையில் இந்த நினைவு சின்னங்கள் ஆராய வேண்டுங்க. அப்படிப்பட்ட முக்கியமான நம் வாழும் ஒரு முறையேனும் கட்டாயமா பார்க்க வேண்டிய நினைவு சின்னங்களை என்னன்னு பார்ப்போங்களா? வாங்க. சூரியனார் கோயில், ஒரிஷா. கடற்கரை நகரமான பூரியில் அமைந்துள்ள கோனார்க் சூரியன் கோயில் இந்தியாவின் மிகவும் பிரபலமான வரலாற்று சின்னங்களில் ஒன்றாகும். இது கங்கா வம்சத்தின் சக்தி வாய்ந்த ஆட்சியாளரான நரசிம்ம தேவா பதிமூன்றாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதுங்க. சூரிய கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த கோயில் இந்தியாவில் உள்ள கோயில்களின் சிக்கலான மற்றும் விரிவான கட்டடக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. பிரதான வளாகத்திற்கு செல்லும் உயரமான படிக்கட்டுகள் நினைவு சின்னத்தின் சுவர்களில் சமஸ்கிருதத்திலும் சிற்பங்கள் மற்றும் சூரியன், விஷ்ணு, சிவன் மற்றும் பார்வதி போன்ற வெவ்வேறு இந்து கடவுளை குறிக்கும் சிற்பங்கள் ஆகும். இரண்டாவதாக செங்கோட்டை, டெல்லி. லால் குயிலா என்று அழைக்கப்படும் செங்கோட்டை ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஷாஜஹான் தனது தலைநகரை ஆக்ராவிலிருந்து டெல்லிக்கு மாற்றிய போது பழைய தில்லி பகுதியை வலுப்படுத்தும் முயற்சியாக கட்டப்பட்டது. இப்போது யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமாக உள்ள செங்கோட்டை இந்தியாவின் மிகவும் பிரபலமான வரலாற்று நினைவு சின்னங்களில் ஒன்றாகும். கோட்டையை கட்டுவதற்கு பயன்படுத்தப்பட்ட சிவப்பு மண் கற்கள் கோட்டைக்கு அதன் பெயரையும் தனிப்பட்ட அடையாளத்தையும் வழங்குகிறது. டெல்லியில் உள்ள செங்கோட்டை சுதந்திர தின கொண்டாட்டத்தின் போது பிரதமரின் உரை உட்பட இந்தியாவின் பல நிகழ்வுகளின் மையமாக இருப்பதால் உடனடியாக அடையாளம் காணக்கூடியதாக இருக்குதுங்க. மூன்றாவதாக பெருவுடையார் கோயில், தஞ்சாவூர். தஞ்சை பெரிய கோயில் என்று அழைக்கப்படும் பிரகதீஸ்வரர் கோயில் பதினொன்றாம் நூற்றாண்டில் முதலாம் ராஜராஜ சோழன் ஆட்சியில் கீழ் கட்டப்பட்ட சோழ வம்ச கட்டடக்கலைக்கு ஒரு அற்புதமான உதாரணம்ங்க. சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலம் தென்னிந்திய கோயிலின் பெருமையை வெளிப்படுத்துகிறதுங்க. எண்பது டன் எடையுள்ள ஒரு பெரிய கிரானைட் கேப்ஸ்டோன் உச்சியில் வைக்கப்பட்டுள்ளதுங்க. குறிப்பிடத்தக்க வகையில் கோயில் முழுவதுமாக கிரானைட் கற்களால் கட்டப்பட்டதுங்க. இது உள்நாட்டில் கிடைக்காத ஒரு பொருள். அதன் கட்டிடக்கலை அற்புதத்தை சேர்க்கிறதுங்க. கோவிலின் சிக்கலான சிற்பங்கள் சிற்பங்கள் மற்றும் ஓவியங்கள் இந்து புராணங்களையும் சோழர்களின் பெருமையும் சித்தரிக்குது.
நான்காவதாக ஹெம்பி, கர்நாடகா. ஹெம்பி தென்னிந்தியாவின் கர்நாடக மாநிலத்தில் அமைந்துள்ள ஒரு கோயில் நகரம் ஆகும். இது யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலம் என்ற பெருமையை பெற்றுள்ளதுங்க. ஒரு முறை உலக அளவில் பணக்கார நகரங்களில் ஒன்றாக கருதப்பட்டது. அதன் தோற்றம் இரண்டாவது மற்றும் மூன்றாவது நூற்றாண்டுகளுக்கு முந்தையது. அப்பகுதியில் பீங்கான் மண்பாண்டங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதன் மூலம் நிரூபிக்கப்பட்டது. இருநூறு ஆண்டுகளுக்கும் மேலாக நான்கு வம்சங்கள் ஹெம்பியை ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்பது மற்றும் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதுக்கு இடையில் அதன் உச்சநிலை வரை ஆட்சி செய்தன. அந்த நேரத்தில் சர்வதேச வர்த்தகம் செய்தது. இருப்பினும் முகலாய படையெடுப்பாளர்களால் அழிவுக்கு பலியாகியதால் அதன் செழிப்பு குறுகிய காலமே நீடித்தது. சோ தெரிஞ்சுக்கோங்க. ஐந்தாவதாக அஜந்தா எல்லோரா குகைகள், அவுரங்காபாத். அஜந்தா மற்றும் எல்லோரா குகைகள் மகாராஷ்டிராவில் உள்ள அவுரங்காபாத்தில் அமைந்துள்ளது. இந்த குகைகள் இந்தியாவின் மிகவும் அடையாளம் காணக்கூடிய மற்றும் பழமையான நினைவு சின்னங்களில் ஒன்றாகும். இது கிமு இரண்டாம் நூற்றாண்டுக்கு முந்தையதுங்க. அஜந்தா குகைகள் பெரும்பாலும் பண்டைய புத்த கட்டிடக்கலை, ஓவியங்கள் மற்றும் சிற்பங்களால் நிரப்பப்பட்டுள்ளன. அஜந்தா என்பது கிமு இரண்டாம் நூற்றாண்டு மற்றும் கிபி ஆறாம் நூற்றாண்டுகளில் கட்டப்பட்ட இருபத்தி ஒன்பது பாரிய சிக்கலான உளி குகைகளின் தொகுப்பாகும். மறுபுறம் எல்லோராவில் பாறை சிற்பங்கள், புத்த மடங்கள் மற்றும் இந்து மற்றும் ஜெயின் கோவில்கள் இருக்குதுங்க. ஆறாவதாக தாஜ்மஹால், ஆக்ரா. இந்தியாவில் உள்ள நினைவு சின்னங்களை பற்றி பேசும்போது கட்டாயம் அதில் தாஜ்மஹால் இல்லாமல் இருக்குமா? இது உலகின் மிகவும் பிரபலமான நினைவு சின்னங்களில் ஒன்றாகும். ஏழு அதிசயங்களில் ஒன்றாகும் தாஜ்மஹால் அழியாத அன்பு மற்றும் பாசத்திற்கு ஒரு சான்றாகும். ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு இந்தியாவின் அப்போதைய பேரரசர் ஷாஜஹானால் அவரது மனைவி மும்தாஜ் மஹால் மீது அவருக்கு இருந்த தீராத அன்பின் அடையாளமாக கட்டப்பட்டது. இந்த அழகான பளிங்கு கட்டிடம் பாரசீக, துருக்கிய, இந்திய மற்றும் இஸ்லாமிய கட்டிடக்கலை பாணிகளில் கலவையாகும். இது தனித்துவமான தோற்றத்தை அளிக்குதுங்க. ஏழாவதாக பதேபூர் சிக்ரி கோட்டை, உத்தரப்பிரதேசம். ஆக்ராவில் உள்ள பெரும்பாலான லைம்லைட் அழகான தாஜ்மஹாலில் உள்ளது. ஆனால் வட இந்தியாவில் உள்ள இந்த சிறிய நகரத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட ரத்தினங்கள் உள்ளன. ஆக்ராவில் உள்ள பதேபூர் சிக்ரி கோட்டை ஒரு கட்டிடக்கலை அற்புதம். சிவப்பு மண் கற்களை பயன்படுத்தி கட்டப்பட்டுள்ளது. இது முகலாய பேரரசர் அக்பரால் கட்டப்பட்ட மிகப்பெரிய கோட்டையாகும். இப்போது யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளத்தின் குறிச்சொல்லுடன் முடிசூடப்பட்டுள்ளது. புலந்த் தர்வாசா, அக்பரின் குடியிருப்பு, ஜோதாபாய் அரண்மனை, ஜமா மஸ்ஜித் மற்றும் பல பிரபலமான நினைவு சின்னங்களில் சலீம் சிஸ்டியின் கல்லறை உள்ளிட்ட பல புகழ்பெற்ற நினைவு சின்னங்கள் உள்ளன.
எட்டாவதாக பல்லவ நினைவு சின்னம் மகாபலிபுரம். மகாபலிபுரத்தில் உள்ள பல்லவ நினைவு சின்னங்கள் பல்லவ மன்னர்கள், குறிப்பாக முதலாம் நரசிம்மவர்மன் ஆட்சியின் கீழ் ஏழு மற்றும் எட்டாம் நூற்றாண்டுகளில் உருவாக்கப்பட்ட பாறை வெட்டப்பட்ட கோயில்கள் மற்றும் சிற்பங்களின் தொகுப்பாகும். நினைவு சின்னங்களில் புகழ்பெற்ற பஞ்சரத்தனங்கள், தேர், கடற்கரை கோயில், அர்ஜுனனின் தவம் என அனைத்துமே திராவிட கட்டடக்கலை கூறுகளுடன் பாறை வெட்டி நுட்பங்களின் இணைவு மகாபலிபுரத்தை ஆரம்ப கால தென்னிந்திய கோவில் கட்டிடக்கலைக்கு ஒரு தனித்துவமான சான்றாக ஆக்குகிறது. இத்தகைய நினைவு சின்னத்திற்கு யுனெஸ்கோ அங்கீகாரம் கிடைக்காமல் இருக்குமா? ஒன்பதாவதாக சான்சி ஸ்தூபா, மத்திய பிரதேசம். மத்திய பிரதேசத்தில் அமைந்துள்ள சான்சி ஸ்தூபி இந்தியாவின் பழமையான கல் கட்டமைப்புகளில் ஒன்றாகும். இது கிமு மூன்றாம் நூற்றாண்டுக்கு முந்தையது. மௌரிய வம்சத்தின் பேரரசர் அசோகரால் கட்டப்பட்ட இந்த புத்த நினைவு சின்னம் அதன் நுணுக்கமான செதுக்கப்பட்ட நுழைவாயில்கள், தோரணங்கள் மற்றும் புத்தரின் நினைவு சின்னங்களை உள்ளடக்கிய பெரிய ஸ்தூபிக்கு புகழ்பெற்றது. இதுதான் இந்தியாவிலேயே மிகவும் பழமையான நினைவு சின்னமாகும். பத்தாவதாக மெஹ்ரன்கர் கோட்டை, ராஜஸ்தான். ராஜஸ்தானின் ஜோத்பூரில் உள்ள மெஹ்ரன்கர் கோட்டை ராஜபுதன கட்டிடக்கலை திறமைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு மற்றும் இந்தியாவின் மிகவும் ஈர்க்கக்கூடிய கோட்டைகளில் ஒன்றாகும். ராவ் ஜோதாவால் ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கட்டப்பட்டது. இந்த கோட்டை நகரத்திலிருந்து நானூறு அடி உயரத்துல கரடுமுரடான குன்றின் மீது அமைந்துள்ளது. கீழே உள்ள நீல நகரத்தின் பரந்த காட்சிகளை வழங்குகிறது. பாரிய தடுமனான சுவர்களால் சூழப்பட்ட மெஹ்ரான்கரில் மோதி மஹால், முத்து அரண்மனை, மலர் அரண்மனை மற்றும் ஷீஸ் மஹால், கண்ணாடி அரண்மனை போன்ற சிக்கலான அரண்மனைகளும் இதில் உள்ளது. சரிங்களா? ஸோ தெரிஞ்சுக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நன்றி.